அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது அற்றைக்கு இரைதேடி என்னும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் காஞ்சி மாநகர் திருத்தல பாடல். இந்த திருப்புகழ் மிகவும் எளிமையாக இருக்கும். ஆனால் இது மிகவும் சக்தி வாய்ந்த வலிமையான திருப்புகழ் பாடல். இந்த திருப்புகழின் பொருள் என்னவென்றால், நாம் வெற்றியை தேட முருகப்பெருமானின் அருளை எவ்வாறு பெறலாம் என்பதை பற்றி தான். இப்போது இந்த திருப்புகழை பார்க்கலாம். அற்றைக்கு இரைதேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. அற்றைக்கு இரைதேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றூர் உணர்போதா கச்சி பெருமாளே. வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றூர் உணர்போதா கச்சி பெருமாளே. இந்த திருப்புகழின் பொருள் என்னவென்றால், அற்றைக்கு இரைதேடி அத்தத்திலும் ஆசை என்னும் வரிகளுக்கு பொருள் என்னவென்றால், நாம் நம்முடைய உடலை வளர்ப்பதற்கு உணவு தேவைதான். அவ்வாறு உணவை தேடிக்கொண்டு செல்லும் மனிதர்களுக்கு அங்குள்ள பொருட்களின் மீதும் ஆசை வந்துவிடுகிறது. அந்த ஆசை மிகப்பெரிய ஆசையை நம் உடம்பில் வளர்ந்துவிட்டால் நான் என்ன செய்வேன் வேலவா என்று முருகப்பெருமானிடம் கேள்வி கேட்கிறார். பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ என்றால், இந்த ஆசைகளெல்லாம் நம் உடம்பில் வளர்ந்துவிட்டால் பற்றி கொண்டு தொங்குகிறதே நம் மனது என்று சொல்லுகிறது. அது பற்றி கொண்டு தொங்கும் கிளை ஒரு நாள் முறியுமென்றால் அப்பொழுது நான் என்ன செய்வேன் என்று முருகப்பெருமானிடம் கேட்கும் கேள்வியாக உள்ளது. பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ என்னும் வரிகளுக்கு இந்த ஆசை நம் மனதை பற்றி தொங்குகிறது. அது வளர்ந்து விட்டால் நாம் ஜனன மரண சூழலில் சிக்கி தவிக்கும். இந்த நிலையற்ற பற்றினை விட்டுவிட்டு நிலையான முருகா உன் சரணங்களை பற்றி கடைத்தேற அருள் புரிவாய் சரவணபவா என்று சொல்கிறது. வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா என்னும் வரிகளுக்கு உடலில் சிக்கியிருக்கும் உயிர்படும் அவதிகளும் போராட்டங்களும் எல்லாம் போராடி வெற்றி பெற வேண்டுமேனால் ஒளி வீசும் வேலுடன் நீ வர வேண்டும். அன்று நாம் கிரௌஞ்சம் துளைத்தது போல் என் பற்றுகளை துளைத்து தூளாக்க வேண்டும் என்று சொல்கிறது. மேலும் கற்றுர் உணர்போதா கச்சி பெருமாளே என்னும் வரிகளுக்கு அரிய நூல்கள் சொல்லும் வேத வேதாந்த சாரம் கற்று ஞானம் பெற்று தியானத்தில் நிலைப்போரால் உணரப்படும்.
உண்மை பொருளே, பக்தர்களுக்கு உன் கருணை காட்ட வேண்டுமென்றே காஞ்சிபுரம் என்னும் புனித பூமியில் கோயில் கொண்டிருக்கும் குமரா சரணம் என்று சொல்கிறது. மிகவும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நாம் தினமும் உணவை தேடி அலையாமல் நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி முருகப்பெருமானிடம் சரணடைந்து, முருகா நீயே எனக்கு துணை என்று சொல்லி என்னுடைய கஷ்டத்திலும் துன்பத்திலும் என்னுடன் இருந்து எல்லாவற்றையும் நீக்கி எனக்கு அருள்வாயாக என்று நாம் முருகப்பெருமானிடம் கேட்குமாறு இந்த திருப்புகழ் அமைந்துள்ளது. எல்லோரும் இந்த திருப்புகழை தினமும் முருகப்பெருமானை நினைத்து மனதார மனமுருகி வேண்டினால் நிச்சயம் நமக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும். நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். இந்த திருப்புகழ் மிகவும் எளிமையான திருப்புகழ். மிகவும் 4 வரிகளை கொண்ட இந்த திருப்புகழ் தினமும் எளிமையாக நாம் பாராயணம் செய்யலாம். அவ்வாறு பாராயணம் செய்வதால் நிச்சயம் நம் வாழ்வில் வெற்றி பெறலாம். நன்றி.